அன்னதான மண்டபத்திற்குள் புகுந்து அடாவடி செய்த அரக்கன், விரட்ட வந்த வனத்துறை வாகனத்தை அசால்ட்டாக தூக்கி அலறவிட்ட ஒற்றை கொம்பன், நொடியில் உயிர் தப்பிய அதிகாரிகள். கோவை பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலில் தரிசனத்திற்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பா அன்னதானம் வழங்கப்பட்டது வருது. இந்த நிலையில தான் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில இருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை நேற்று இரவு கோவிலோட அன்னதான மண்டபத்துக்குள்ள புகுந்து அங்கிருந்த உணவுப் பொருட்களை சேதப்படுத்தி இருக்கு. இதை பார்த்து பதறி போன அங்கு இருந்த பக்தர்கள் சத்தமிட்டும் தகரங்களை தட்டியும் யானையை விரட்டிருக்காங்க. ஆனா அந்த யானை கொஞ்சம் கூட அசராம தொடர்ந்து அன்னதான கூடத்தையே சூறையாடிட்டு இருந்திருக்குது. இதையடுத்து உடனடியா வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்த நிலையில வனத்துறையினர் சம்பவ இடத்துக்கு வனத்துறை வாகனத்துல வந்திருக்காங்க. தொடர்ந்து அந்த யானையை வனப்பகுதிக்குள்ள விரட்ட முயற்சி பண்ணிருக்காங்க. அப்போதான் அன்னதான கூடத்துல இருந்து அந்த யானை காட்டு பகுதிக்கு ஓடி இருக்கு. தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அப்படியே திரும்பி வந்து வனத்துறையினர் வந்த வாகனத்தை தன்னோட தும்பிக்கையால அசால்ட்டா தூக்கி பீதியை கிளப்பி இருக்குது. இதை பார்த்து அசராத வனத்துறையினர் துரிதமா செயல்பட்டு அந்த யானையை அங்க இருந்து விரட்டி இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில தான் ஒற்றை யானை வனத்துறை வாகனத்தை தூக்கி அடாவடி செய்தது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
Holidays-nale அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.